அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு சென்ட் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த பூமியை பார்க்கறதுக்கு தான் நம்ம போயிட்டுருக்குறோங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பக்கம் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது கரெக்டாக எந்த வழியில் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து ஒட்டன்சத்திரம் பைபாஸ் ரோடுங்க, அதில் தான் போயிட்டுருக்குறோம். அந்த ஒட்டன்சத்திரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் உள்ள கட் ரோட்டில் போகிற மாதிரி இருக்குங்க. கட் ரோட்டிலிருந்து உள்ள தள்ளி பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதுதான் போயிட்டுருக்கிறவங்க லேண்டை பார்க்குறக்கு. பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூமி வந்து தொண்ணூறு சென்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோட்டிலிருந்து ஒரு நூற்றி ஐம்பது அடி உள்ள பொதுத்தடத்தில் வர்ற மாதிரி இருக்குங்க. இந்த தடம் தான் எனக்கு பொதுத்தடம். இது வந்து இந்த தடம் தனி ரெக்கார்டுங்க. ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு சேர்ந்த பூமிங்க, சேர்ந்த தடம். அது வந்து தனி ரெக்கார்டாகவே வந்துடுங்க இந்த தடம். இதுதான் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சென்ட் ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கக்கூடிய அருமையான பூமிங்க. இது வந்து மேட்டாங்காடெல்லாம் கிடையாதுங்க. நல்லா அருமையான விவசாயம் பண்ணிகிட்ருக்கிற தோட்டத்து பூமி தானுங்க. ரெகுலராக வந்து விவசாயம் மக்காச்சோளம் சாகுபடி பண்ணிகிட்ருக்குறாங்க. இது வந்து எல்லா சாகுபடிக்குமே உகந்த மாதிரி பூமிங்க. சதுர வடிவில் உங்களுக்கு பொட்டி மாதிரி தொண்ணூறு சென்ட் வந்துடுங்க. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா முருங்கை சாகுபடி, கண்வழி கிழங்கு சாகுபடிக்கு ரொம்ப ஃபேமஸான ஏரியாங்க. அருமையான செம்மண் பூமி, அருமையான தோட்டத்து பூமிங்க. செம்மண் பூமி, மேட்டாங்கடலாம் கிடையாதுங்க. செம்மண் பூமி, தோட்டம் பண்ணி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய தோட்டத்து பூமிங்க. இந்த மாதிரி அருமையான பூமி சின்ன பட்ஜெட்டில் கிடைக்கிறது ரொம்பவுமே ரேருங்க. இதுதான் ரீசெண்டாக சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் டோட்டலாக ஒரு ஏக்கரா தொண்ணூறு சென்ட் இருந்ததுங்க. அந்த ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்காரங்க வாங்கிட்டாங்க. இன்னும் ஒரு தொண்ணூறு சென்ட் மட்டும்தான் இருக்குதுங்க. ஸ்கொயராக வருது. அருமையான வாய்ப்புங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. லோ பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னு இது சூப்பரான வாய்ப்புங்க. வெறும் தோட்டம் மட்டும்தானுங்க. உங்களுக்கு சர்வீஸோ கிணறோ எதுவுமே வராதுங்க. நாம் தான் அரேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் சூப்பரான இடம்ங்க. சின்ன பட்ஜெட்டில் வாங்கி நீங்கள் ஃபார்ம் லேண்டு பண்ணணும், ஃபார்ம் எல்லாம் கட்டணும், வீடு கட்டணும் அப்படின்னா சூப்பரான லேண்டுங்க. செட்டில் ஆகிறதுக்குமே சூப்பரான லேண்டு. ஜஸ்ட்டு ரெண்டரை கிலோமீட்டர் தானுங்க. பைபாஸ்லேருந்து ஜஸ்ட்டு ரெண்டரை கிலோமீட்டர், அஞ்சு நிமிஷம் ட்ராவலிங்லேயே இந்த பூமிக்கு வந்துடலாங்க. தாராபுரத்துலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம்ங்க. இந்த பூமி வந்து திருப்பூர் மாவட்டம் எல்லைக்குள்ளேயே வருதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. டோட்டல் தொண்ணூறு சென்ட்டுங்க. விவசாய பூமி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த தொண்ணூறு சென்ட்டு டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு லட்ச ரூபா கேட்குறாங்க. டோட்டல் ப்ரைஸ் இருபத்தோரு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம உடனே வந்து கிரையம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ரேட்டு அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. அருமையான வாய்ப்புங்க. இந்த மாதிரி பூமி வந்து இவ்வளோ மெயின் ரோட்டிலிருந்து பக்கமாக வந்து கிடைக்கிறதுங்கிறது ரொம்பவுமே ரேருங்க. இந்த ஏரியாவில் இதுதான் வந்து லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க.
இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துக்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. Nine six double zero triple eight two zero nine, ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, உடனே பார்த்துக்கலாங்க. இந்த வாய்ப்பு, அருமையான வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிட வேண்டாங்க. நன்றி, நன்றி, வணக்கம் நண்பர்களே.